Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்கள், அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு என்ன மாதிரியான விமர்சனத்தை அதிமுகவின் மீது வைக்கிறார்கள் என்றால், டிசம்பர் இறுதியில பாஜகவை கழட்டி விட்டு விட்டு அந்த இடத்துல தவெகவுடன் கூட்டணி வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலை சந்திக்க போகிறார் அப்படின்ற ரீதியில திமுகவும் திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்களும் அவர்களுடைய எலும்பு துண்டுகளை பொறுக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் ஊடகவாதிகள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊடக பயங்கரவாதிகளும் இன்றைக்கு குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. சில அதிமுக தொண்டர்களிடம் நம்ம கிட்ட என்ன கேட்கறாங்கனாக்க, எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டுட்டு டிவி டிவிகே கூட போயிடுவாரோ, விஜய் கூட போயிடுவாரோ, விஜய் கூட போயிட்டாக்க வெற்றி கண்டிப்பா நமக்கு வந்து சாத்தியம் இல்லையா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் உண்மை நிலை என்ன? அப்படி ஒருவேளை பாஜகவை கழட்டி விட்டா எடப்பாடி பழனிசாமியினுடைய பிம்பம் என்னவாகும் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம முன்னாடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிவிகேவை மட்டும் நம்பி அதிமுக களத்துல இறங்குமா என்ற பல கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்கு. முதல் விஷயம், பாஜகவை ஒருவேளை இவனுங்கெல்லாம் சொல்ற மாதிரி, அதாவது திமுக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது இல்ல, அந்த நரேட்டிவின் படி பார்த்தாக்க ஒருவேளை பாஜகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கழட்டி விட்டால் அவரினுடைய நம்பகத்தன்மை சுக்கு சுக்கா உடைஞ்சிரும். இப்ப பாஜக என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்கனாக்க, நம்ப வச்சு எங்களை கழுத்தறுத்துட்டாரு, எங்களை முதுகுல குத்திட்டாருன்னு அவன் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணுவான். திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கனாக்க, இங்க பாருங்க எடப்பாடியினுடைய துரோக வரலாறு அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் நரேட்டிவ் செட் பண்ணி அவனுக்கு ஒரு பக்கம் பேச ஆரம்பிப்பானுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக மக்கள் மத்தியில அது என்னவாக பிரதிபலிக்கும்னாக்க, என்னங்க இவ்வளவு இத்தனை நாள் கூட்டணி கூட்டணி சொல்லிட்டு இருந்தீங்க, திடீர்னு கூட்டணி சேர்றீங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணியை உடைச்சிங்க, அப்புறம் சேர்ந்தீங்க, திரும்ப இப்ப திரும்ப கழட்டி விட்டுட்டு விஜய்க்காக மாறி போறீங்களே அப்படின்னு தமிழக மக்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இவ்வளவு சாதாரண எளிய மனிதர்களுக்கு, இந்த ஊடகவாதிகளுக்கு, இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது. அவர் எத்தனை வருஷம், எத்தனை தேர்தல், எத்தனை அரசியல்வாதிகள், எத்தனை கட்சிகளை பார்த்து வந்தவர், அடிமட்டத்திலிருந்து எவ்வளவு உயர்ச்சம் உச்சம் தொட்டிருக்கிறாரு அப்படின்னாக்க அவர் எத்தனை பேரை பார்த்து வந்திருப்பாரு, அவருடைய அவள் அனுபவம் எவ்வளவு இருக்கும். அப்ப அவருக்கு தெரியாதா இப்படி எல்லாம் பேசுவாங்க, நம்மளுடைய நம்பகத்தன்மை உடைச்சுன்னு அவருக்கு தெரியாதா? நிச்சயமாக அந்த முடிவை ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்க மாட்டார். அதனாலதான் மிக தெளிவாக தேர்தலுக்கு ஒரு வருடத்துக்கு முன்பே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி பாஜக கூட அப்படின்னு அறிவித்ததற்கு காரணம் என்னன்னாக்க, பக்கத்துல வந்து கூட்டணி கிட்டணின்னு சொன்னாக்க தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டாங்க. அப்ப தேர்தலுக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தி பிரச்சாரத்துக்கே போயிட்டாரு. எல்லாரும் கேட்டாங்க, என்னய்யா இது தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு, இன்னும் தேர்தலே அறிவிக்கல, அதுக்குள்ளே ஒரு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு. எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் இது முதற்கட்ட சுற்றுப்பயணம். எங்கெங்கெல்லாம் அதிமுக தொண்டர்கள் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் உசுப்பி விடுவதற்கான பயணம் இது. அப்ப கூட்டணின்னு அறிவிச்சாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, பிரச்சாரத்தையும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எவ்வளவு சீரியஸாக எடுத்துட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ திமுக போடுறத பொறுக்கிக்கிட்டு இந்த பொறுக்கிங்க கண்ட மேனிக்கு உக்காந்துட்டு என்ன பேசுறாங்கனாக்க, கூட்டணியை உடைச்சிடுவாரு, உடைச்சிட்டு டிவிகே கூட போயிடுவாரு, அதுக்காகவே இவ்வளவு கஷ்டப்படுறாரு.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேல சுற்றி வந்துட்டாரு. அவர் போகக்கூடிய இடங்கள் எல்லாம் பாஜக தொண்டர்களும் இன்னைக்கு கூடியிருக்காங்க. அவங்க கூட இன்னைக்கு எக்ஸ்ட்ராவா தவெக தொண்டர்களும் சேர்ந்திருக்கிறாங்க. ஏனென்றால் விஜய்க்கு அவர் தெரிவித்த ஆதரவின் மூலமாக. அப்போ விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்லுவாருனாக்க, ஆஹ் இவங்க இவங்க நரேட்டிவ் படி, அதாவது திமுகவுடைய நரேட்டிவ் படி விஜய் என்ன சொல்லுவாரு அப்படின்னாக்க, இவங்க தான் கொள்கை எதிரி பாஜக, பாஜக இருக்கிற இடத்துல விஜய் எப்படி போவாரு அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். இது மாநிலத்திற்கான தேர்தல், ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல். அப்ப டிவிகே எப்படி இந்த கூட்டணியில் ஒருவேளை சேர்ந்தால் அவர்கள் எப்படி நியாயப்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்றேன்னாக்க, அவர்கள் தெளிவா சிம்பாலிக்கா சொல்லலாம், சிம்பிளா சொல்லிடலாம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இயங்கக்கூடிய அதிமுக கூட தாங்க நாங்க கூட்டணி, பாஜக கூட கூட்டணி கிடையாது. இங்க எங்களுடைய கொள் எங்களுடைய எதிரி, அரசியல் எதிரி திமுக இருக்கு. மாநிலத்துல திமுகவை தான் வீழ்த்தணும். இது மாநிலத்திற்கான அரசியல். ஸ்டாலின் வேண்டுமா வேணாமா என்ற அரசியல், மோடி வேண்டுமா வேண்டாமா என்ற அரசியல் அல்ல, பாஜக வேண்டுமா வேண்டாமா என்ற அரசியல் கிடையாது. அப்போ டிவி கே விஜய் என்ன சொல்லி நியாயப்படுத்துவாங்க ஒருவேளை கூட்டணிக்கு வந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நாங்கள் ஸ்டாலினை வீழ்த்துவதற்கு அதிமுகவுடன் கரம் கோர்க்கிறோம், அதிமுகவோட தான் நாங்கள் வந்து தேர்தல் பத்திரத்துல தேர்தல் உடன்படிக்கையில சைன் பண்ண போறோம், அவர்கள் கூட தான் நாங்க தொகுதி உடன்படிக்கையை வந்து எட்ட போகிறோமோ தவிர பாஜக கூட நாங்கள் தொகுதி உடன்படிக்கையை நாங்கள் எட்டவில்லை அப்படின்னு சொல்லலாம். அது ஓப்பனா சொல்லலாம். நாங்க அதிமுக கூட தாங்க கூட்டணி, பாஜக இல்ல, அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் தாராளமாக நியாயப்படுத்தலாம். இதுல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா தேர்தல் இது மாநிலத்திற்கான தேர்தல், ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயோ ரெண்டாயிரத்தி முப்பதுலயோ ஆஹ் நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சுனாக்கா அப்போ நீங்க வேணா பாஜகவுக்கு எதிராக விஜய் அவர்கள் தாராளமா நிக்கலாம். ஆனால் இது ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல். அதனால இந்த கூட்டணியில பாஜக இருக்குது என்பதற்காக நான் போக மாட்டேன் அப்படின்லாம் விஜய் சொல்லிட்டு ஒருவேளை தனித்து நின்னார் என்றால் அவர் அரசியல் எதிர்காலமும் காணாம போயிடும், அவருடைய சினிமா எதிர்காலமும் காணாம போயிடும். சினிமாவை யார் கண்ட்ரோல் பண்றான்னு உங்களுக்கு தெரியும், இப்போதைக்கு அரசியலை யார் கண்ட்ரோல் பண்றாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப நடிகர் விஜய் அவர்கள் மிகச்சரியான முடிவை எடுப்பாரு அப்படின்னு நாம சொல்லலாம். அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் பாஜகவை கழட்டி விட்டுட்டு தான் டிவிகே கூட கூட்டணி வைக்கணும்ன்ற அவசியம் அதிமுகவுக்கு கிடையாது. அதிமுக டிவிகே ஒருவேளை வரவில்லை என்றாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற கட்சி கூட கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதற்கு உதாரணம் தான் இப்ப அவர் மேற்கொண்டிருக்கக்கூடிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பயணம். அந்த பிரச்சார பயணத்தை யாரையும் எதிர்பார்க்காம, எந்த கட்சியும் எதிர்பார்க்காம அதிமுக மட்டுமே அந்த பிரச்சார பயணத்தை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறதுனா அவர் எந்த அளவிற்கு இந்த தேர்தலை சீரியஸா பாக்குறாரு, தேர்தல் வேலையை தொடங்கிட்டாரு. அவர் என்ன சொல்றாருனாக்க, நீ கூட்டணிக்கு எவன் வந்தாலும் வரலாலும் பரவாயில்ல, நான் தனிச்சு நிக்கிறேன்றதுக்கான சிம்பாலிக் தான் இந்த பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தை இன்றைக்கு மிக வலுவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். எனவே இந்த திமுகவுடைய நரேட்டிவை பேசக்கூடிய அத்தனை ஊடகவாதிகளுக்கும் நாங்கள் சொல்வதெல்லாம் இதுதான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் பாஜக உடனான கூட்டணியை முறிக்க மாட்டார். டிவிகே ஒருவேளை அதுல வந்து சேர்ந்தாக்க நிச்சயம் ஏற்றுக்கொள்வாங்க. நாங்க வரல, அவங்களை நீக்கினாதான் நாங்க வருவோம் டிவிகே சொன்னாக்க நீ வரவே வேணாம்னு சொல்லிட்டு இவங்க வேலையை பார்த்துருவாங்க. நிச்சயமாக அது நடக்கும். ஏனென்றால் இது மாநிலத்திற்கான தேர்தல், ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல் தான். தமிழ்நாடு மக்கள் ஒன்றும் அவ்வளவு முட்டாள்கள்லாம் கிடையாது, ரொம்ப தெளிவா முடிவெடுப்பாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க. அந்த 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 ஒரு பொலிட்டிக்கல் அறிவு வந்து தமிழக மக்களுக்கு இருக்குது. இது ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா, இந்த அவல ஆட்சி நீக்க வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல் தானே தவிர மோடிக்கான மோடி எதிர்ப்புக்கான தேர்தல் இது கிடையாது. ஆனா திமுக செட் பண்றது எல்லாமே மோடியை எதிர்ப்பை மையமாக வைத்து, பாஜக எதிர்ப்பை மையமாக வைத்து தான் அவங்க இது வரைக்கும் நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அதிமுகவை எதிர்த்து திமுக வந்து இங்க தேர்தல் களத்தை இங்க அமைக்கல. முழுக்க முழுக்க திமுக என்ன பண்ணுதுனாக்க பாஜக எதிர்ப்பு அரசியலை வைத்துதான் இன்னைக்கும் இங்க அந்த அரசியல் நரேட்டிவ்களை இவங்க செட் பண்ணி அதிமுகவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்காங்க. அதனாலதான் ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிரச்சாரம் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னாக்க இந்தி திணிப்பை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு அவங்களுடைய பிரச்சார அத்தனையுமே பாத்தீங்கன்னாக்க பாஜக எதிர்ப்பை மையப்படுத்திய பிரச்சாரமாக தான் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு களத்துல இருக்கு. இவங்க அதிமுக எதிர்ப்பை மையப்படுத்தல. கேட்டாங்கன்னாக்க பாஜக உள்ள புந்துருன்னு சிறுபான்மையினரை மிரட்டுவது, மதவாத சக்திகள் உள்ள வந்துரு சிறுபான்மையினரை மிரட்டுவது, இது போன்ற வேலைகளை இன்றைக்கு திமுக சிம்பாலிக்கா செய்து கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி உடையவே உடையாது, அதற்கான வாய்ப்பும் கிடையாது. ஒருவேளை விஜய் அந்த கூட்டணியில சேர்ந்தாக்க நாங்கள் திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம்னு சொல்லி அவர்கள் அவர்களுடைய கூட்டணிக்கான அந்த நெருக்கடியை அவர்கள் நிச்சயமாக நியாயப்படுத்தலாம். மக்கள் அதை ஏற்றுக்கொள்வாங்க. மக்கள் ஒன்றும் அதை வந்து புறக்கணிக்க போவதில்லை. மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, யோ இது மாநிலத்துக்கான தேர்தலையா, இது ஒன்றும் டெல்லிக்காகவோ இந்தியாவுக்கான தேர்தலே கிடையாது, இங்க ஸ்டாலின் வேண்டுமா வேணாமா அந்த தேர்தலும் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. எனவே டிவிகே தரப்புல இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. அதற்காக பாஜக கூட்டணி எல்லாம் ஒருபோதும் edapadi palanisamy அவர்கள் உடைத்துக் கொண்டு போக மாட்டார் என்பதை இந்த தொண்டர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை திமுக காரங்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க, உடைச்சிட்டு போயிடுவாரு டிவிகே வந்தவனு. அப்போ அந்த பாஜக தொண்டனுக்குமான அதிமுக தொண்டனுக்குமான அந்த புரிதல்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த புரிதல் வந்து ஒரு கேப் விழ ஆரம்பிச்சிடும். அந்த வேலையை தான் அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல கொண்டு போய் அதை செட் பண்ணக்கூடிய வேலையை தான் இன்றைக்கு திமுகவும் திமுக ஊடகங்களும் திமுக கொத்தடிமைகளும் இன்றைக்கு முழு நேர எடுப்பு வேலையாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் அதற்கான வாய்ப்பில்லை. நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோற்கடிக்கப்படும். ஒரு வலுவான கூட்டணியை அதிமுக edapadi palanisamy அவருடைய தலைமையில நிச்சயம் ஒரு வலுவான கூட்டணி அமைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அவர்கள் சந்திப்பார்கள். நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். நன்றி.